இந்தியாவின் பொருளாதாரம் எப்படி இருந்தது? நம்மை ஆண்டவர்கள் என்ன நிலையில் வைத்திருந்தார்கள்? இந்தியாவின் இன்றைய பொருளாதார வல்லமைதான் என்ன? அதன் சக்தி என்ன? விரிவாக விளக்கமாக பார்ப்போம். மத்திய அரசு நம்மை ஏமாற்றுகிறதா? உண்மையில் இந்தியாவின் நிலைமை என்ன? பொருளாதார சக்தி பெற்றதா இந்தியா? இதில் எவ்வளவு உண்மை இருக்கிறது? வாருங்கள் பார்ப்போம். 1991இல் இந்தியாவின் அந்நிய செலவாணி கையிருப்பு வெறும் $1 பில்லியன் விட கீழே இருந்தது. சுருக்கமாக சொன்னால் கையில் காசில்லை என்றே சொல்ல வேண்டும். நாம் 20 டன் கோல்டு விற்பனை செய்தோம், அதுதான் உண்மை. ஆனால் இன்று நம்மிடம் 645.5 பில்லியனுக்கு மேல் அந்நிய செலவாணி கையிருப்பு நம்மிடம் இருக்கிறது. அந்நிய செலவாணி கையிருப்பு வைத்திருப்பவர்களில் உலக அளவில் முதன்மையானவர்கள் யார் என்று பார்த்தோமானால் அது சைனா தான் முதலில் இருக்கிறது. சுமார் 3.2 ட்ரில்லியன் அமெரிக்க டாலருடன் முதலிடத்தில் இருக்கும்போது இரண்டாவது இடத்தில் ஜப்பான் 1.2 ட்ரில்லியன் அமெரிக்க டாலருடன் இருக்கிறது. மூன்றாவது இடத்தில் சுவிட்சர்லாந்து 6 பில்லியன் அமெரிக்க டாலருடன் மூன்றாவது இடத்தில் நிற்கும்போது நான்காவது இடத்தில் நமது பாரதம் 645 பில்லியன் அமெரிக்கன் டாலர் கையிருப்புடன் இருக்கிறது. 2014இல் வெறும் 304 பில்லியன் டாலராக இருந்தது நமது கையிருப்பு. 2016இலிருந்து ஃபாரின் கரன்சி கையிருப்பு அதிகரித்துக் கொண்டே வருகிறது என்றே சொல்ல வேண்டும். அதை 1 ட்ரில்லியனாக விரைவில் ஆக்குவதே நமது RBI மற்றும் நமது இந்தியாவின் நோக்கம், கனவும் கூட. அப்படி அதிகப்படுத்துவதால் நமக்கு என்ன பலன் வந்துவிடப் போகிறது? இதில் இருக்கின்ற சிரமங்கள் என்ன? அதில் என்ன லாபம் வருகிறது? ஏன் இவ்வளவு முயற்சிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள், முயற்சிக்கிறார்கள்? பாருங்கள், பார்ப்போம். ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வை பற்றி முதலில் நாம் அறிந்திருக்க வேண்டும். இது நமது RBIயின் வசம் இருக்கின்ற அசையா சொத்து, அதாவது ஒரு அசட் என்று சொல்வார்கள். இது ட்ரேட் செய்யும் போது அல்லது எக்கனாமிக் கிரைசிஸ் ஏதாவது வரும்போது நாம் இதை எடுத்து பயன்படுத்தலாம். அல்லாத நேரங்களில் இதை பயன்படுத்த வேண்டிய ஒரு நிலைமை வருமேயானால் அந்த நாடு திவாலாகி கொண்டிருக்கிறது என்று பொருள். அதானது பொருளாதாரத்தில் மிக கீழே போய்க்கொண்டிருக்கிறது, மிக பொருளாதாரத்தில் மிக கீழ்நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பது பொருள். மிக இக்கட்டான நிலையிலும் உலக பொருளாதார மந்த நிலை ஏற்படும் போது மட்டும் இதை பயன்படுத்துவதுதான் புத்திசாலித்தனம். அதுவரைக்கும் நாம் சம்பாதித்து கூட்டிக் கொண்டிருக்க வேண்டுமே தவிர இது குறையாமல் பார்த்து கொள்ள வேண்டியது மிக மிக முக்கியம். சரி, இந்த பாதுகாப்பான அசையா சொத்து தான் நம்முடைய பலம். இது பணமாக மொத்தமாக இருக்கும் என்று நீங்கள் நினைத்தால் அது தவறு. உடனே பணமாக இருக்கும், நாம் எடுத்து செலவழிக்கலாம் என்றால் நமது இந்தியா அந்நிய செலவாணியை 4 வழிகளில் வைத்திருக்கிறது. அதானது 4 வகைகளாக பிரித்து வைத்திருக்கிறது. மொத்த கையிருப்பான 645 பில்லியன் மதிப்பு கொண்ட நமது அந்நிய செலவாணி கையிருப்பில் 570 பில்லியன் டாலர் மற்றும் யூரோ கரன்சியாக வைத்திருக்கிறது. இது வியாபாரம், ஏற்றுமதி, இறக்குமதி முதலியவற்றில் எப்போதும் பயன்படுத்தப்பட்டு அதிலிருந்து கிடைக்கப்பட்ட லாபம் மூலமாக சம்பாதித்து வைத்திருப்பது. அடுத்தது 52 பில்லியன் டாலர் கோல்டாக வைத்திருக்கிறது. 18 பில்லியன் டாலர் SDR ஆக வைத்திருக்கிறது. ரிசர்வ் பொசிஷன் அண்ட் IMF ஆக 4.5 பில்லியன் அமெரிக்க டாலரை வைத்திருக்கிறது.
இப்படி மொத்தம் 645.5க்கு மேல் வைத்திருக்கிறது. 1991இல் இந்தியாவின் $1 பில்லியன் கூட இல்லை இந்தியாவில் என்றுதான் சொல்ல வேண்டும். அன்று அப்படி இருந்த இந்தியா 2020இல் 645 பில்லியன் டாலருக்கு மேல் வந்திருக்கிறது என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள். கடந்த 20 வருடமாக பாரதம் ரொம்பதான் முயற்சித்துக் கொண்டே இருக்கிறது. இப்போதைய பொருளாதார சக்தியின் அடிப்படையில் பார்த்தால் இந்தியாவால் எந்த பொருளும் ஏற்றுமதி செய்யாமல், வியாபாரம் ஒன்றுமே நடத்தாமல், $1 கூட நமக்கு வருமானமே இல்லாமல் இந்தியாவிற்கு தேவையான பொருட்களை வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்து கொண்டே கிட்டத்தட்ட ஒரு வருடம் வரைக்கும் நம்மளால் சமாளிக்க முடியும் என்பதுதான் உண்மை. 2004இல் 145 பில்லியன் அமெரிக்க டாலர் கையிருப்பு வைத்திருந்தோம். 2014இல் இது 322 பில்லியன் அமெரிக்க டாலராக இருந்தது. 2020இல் 500 பில்லியன் அமெரிக்க டாலரை வைத்திருந்தோம். 2021இல் 600 பில்லியன் அமெரிக்க டாலர் இருந்தது. 2021இல் 71 பில்லியன் டாலர் இறங்கியது. 2023இல் 58 பில்லியன் டாலர் உயர்ந்தது. இப்போது 645.5 பில்லியன் அமெரிக்க டாலராக உயர்ந்துள்ளது. மாதா மாதம் எப்படி இப்படி உயர்கிறது? இப்படி வளர்ந்து கொண்டே போக என்ன காரணம்? இப்படி ஒரு சந்தேகம் வருமல்லவா? அதற்கும் பதில் இருக்கிறது. அதாவது FDI, foreign direct investment, இதன் காரணமாகவும் நமது கையிருப்பு கூடுகிறது. வெளிநாட்டு கம்பெனிகளின் முதலீடுகளாலும் நமது கையிருப்பு உயரும் என்ற உண்மை. மட்டுமல்ல, நம்மவர்கள் வெளிநாடுகளில் வேலைக்கு சென்று பொருள் ஈட்டி இங்கே அனுப்பி வைக்கும் காசு மூலமாகவும் நம்மளுடைய அந்நிய செலவாணி கையிருப்பு கூடும். வெளிநாடுகளில் நம் நாட்டிலிருந்து செய்யும் ஏற்றுமதிகளாலும் அதனால் கிடைக்கும் வியாபாரத்தாலும் கிடைக்கும் லாபங்களாலும் நமது கையிருப்பு கூடும். ஆக இந்த வகையில் பல வழிகளிலும் நமது கையிருப்பை கூட்டிக் கொண்டே இருக்கும். சரி, நாம் பக்கத்து குட்டி நாடுகளின் கையிருப்பு என்ன என்று பார்ப்போம். பங்களாதேஷ் 25 பில்லியன் அமெரிக்க டாலரை வைத்திருக்கும் போது நேபாள் 18 பில்லியன் அமெரிக்க டாலரை வைத்திருக்கிறது. பாகிஸ்தானும் வெறும் 8 பில்லியன் அமெரிக்க டாலருடன் தத்தளிக்கிறது. ஸ்ரீலங்கா 4.5 பில்லியன் டாலராக குறைந்து தவித்துக் கொண்டிருக்கிறது. ரிசர்வ், அதாவது அந்நிய செலவாணி கையிருப்பு அடிப்படையில் பார்த்தால் அமெரிக்கா கூட முதல் இடத்தில் வராது. அதாவது ஃபாரின் கரன்சி கையிருப்பு அடிப்படையில் பார்த்தால் கவனிக்க வேண்டும், 14வது இடத்தில் தான் வரும் உலக அளவில் எடுத்துக்கொண்டால் அமெரிக்கா. அது எப்படி என்றால் அமெரிக்காவின் ஃபாரின் கரன்சி கையிருப்பு வெறும் 242 பில்லியன் அமெரிக்க டாலர் மட்டும்தான். எந்த நாட்டிற்கும் அந்நிய செலவாணி என்ற பெயரில் சொந்த நாட்டு பணத்தை வைத்திருக்க முடியாது. ஏனென்றால் இங்கு பெரும்பாலும் வர்த்தகத்திற்கு பயன்படுத்தப்படுவது ஒரு நாட்டிற்கு இடையிலான பண்டமாற்று முறைகளுக்கு பதிலாக பயன்படுத்தப்படுவது கரன்சி எது என்று கேட்டால் அது அமெரிக்க டாலர் தான். எனவே அமெரிக்க டாலரோ அல்லது யூரோவோ தான் அதிகம் பயன்படுத்துகிறார்கள். அதை வைத்திருந்து சொந்த நாட்டு பணத்தை கையிருப்பு அந்நிய செலவாணிக்காக வைத்திருந்தால் அது எந்த பலனும் தராது என்பதை உணர்ந்திருக்கிறது அமெரிக்கா. ஆக உலக நாடுகள் அனைத்தும் ஏற்றுமதி இறக்குமதிக்கு அமெரிக்க டாலரை தான் பயன்படுத்துகிறது. ஆனால் அந்த டாலரை கையிருப்பு வைத்துக் கொள்வதால் யுஎஸ்க்கு எந்த பலனும் கிடைக்கப் போவதில்லை. அதனால் யுஎஸ்எல் என்ன செய்கிறது? அதை கோல்டாக மாற்றி கையிருப்பு வைத்துக் கொள்கிறது. உலகிலேயே அதிக கோல்டு கையிருப்பு வைத்திருக்கும் நாடு எது என்று கேட்டால் 8135 மெட்ரிக் டன் கோல்டு ஸ்டாக் வைத்திருக்கிறது அமெரிக்கா.
இந்த சேம் பாலிசி யூரோப்பிய நாடுகளிலும் நாம் பார்க்க இயலும். அவர்களும் தங்கள் நாடுகளின் கையிருப்பாக சுமார் டாலர்களையோ யூரோக்களையோ வைத்திருப்பதே இல்லை. பதிலாக கோல்டையே அதிகம் வைத்திருக்கிறார்கள். இதனால் ஃபாரின் கரன்சி ரிசர்வ் லிஸ்டில் நீங்கள் பார்த்தீர்களானால் இவர்கள் யாரும் முன்னணி பட்டியலில் வரவே மாட்டார்கள். ஆனால் கோல்டு ரிசர்வ் பட்டியலில் நீங்கள் பார்த்தீர்களானால் இவர்கள் முதலில் டாப் லெவலில் வந்து விடுகிறார்கள். முதலில் வருபவர் யுஎஸ், இரண்டாவது வருவது ஜெர்மனி, மூன்றாவது இத்தாலி, நான்காவது பிரான்ஸ், ஐந்தாவது ரஷ்யா, ஆறாவது சைனா, ஏழாவது சுவிட்சர்லாந்து, எட்டாவது ஜப்பான், ஒன்பதாவது நமது இந்தியா 812 மெட்ரிக் டன் கோல்டுடன் களத்தில் நிற்கிறது. இந்த உலக அளவில் இன்று கோல்டன் ஷேர்களும் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. அந்நிய செலவாணி கையிருப்பு அதிகரிப்பதனால் நமக்கு என்ன லாபம் என்ற கதையில் இனி பார்ப்போம். அந்நிய செலவாணி கையிருப்பு அதிகரிப்பதனால் நமக்கு என்ன லாபம், அதை பார்ப்போம். நமது கையிருப்பு அதிகரிக்கும் போது முதலீடு செய்ய வரும் குளோபல் இன்ஸ்டிடியூஷன் மற்றும் இன்வெஸ்டர்ஸ், வெளிநாட்டு நிறுவனங்களின் நம்பிக்கை அதிகமாகும். ஒரு நாட்டின் பொருளாதார கொள்கையும் திட்ட அமைப்புகளும் ஸ்திரத்தன்மை கொண்ட அரசும் சரியாக செயல்பட்டால் மட்டுமே சாத்தியம் என்பது அவர்களுக்கு நன்கு தெரியும். எனவே முதலீட்டாளர்கள் மிக உன்னிப்பாக கவனிப்பார்கள் முதலீடு செய்வதற்கு முன்பு. எனவே ஒரு நாட்டை பற்றிய எல்லா செயல்பாடுகளையும் பார்த்து அவர்கள் நல்ல ஆய்ந்த பிறகுதான் முதலீடுகளில் இறங்குவார்கள். அப்படி பார்க்கும்போது இந்தியாவின் அந்நிய செலவாணி கையிருப்பு அதிகரித்துக் கொண்டே போனால் அவர்களின் நம்பிக்கையும் அதிகரித்துக் கொண்டே போகும் என்பது உண்மை. கை செலவாணி கையிருப்பு அதிகம் இருக்கும் பட்சத்தில் பிற நாடுகளும் நம் நாட்டில் உள்ள நிறுவனங்களும் முதலீடு செய்யும் போது மேலும் நமது பொருளாதாரமும் வலுப்பெறும். நமது நாடுகளில் பிற நாடுகளும் பிற நாட்டில் உள்ள நிறுவனங்களும் நம்பிக்கையுடன் நமது நாட்டில் முதலீடு செய்ய வரும்போது ஏற்கனவே இருக்கும் நம்மளுடைய கையிருப்பை விட மீண்டும் அதிகமாகிக் கொண்டே போகும் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. எப்பேற்பட்ட பொருளாதார மந்த நிலையையும் குறிப்பிட்ட காலத்திற்கு யாராலும் எதுவும் செய்ய முடியாது, நம்மால் பக்காவாக சமாளிக்க முடியும் என்பதுதான் உண்மை. 2021இல் இந்தியாவின் கையிருப்பு 642 பில்லியன் அமெரிக்க டாலர், 2022இல் 526 பில்லியன் அமெரிக்க டாலர், சுமார் 116 பில்லியன் கீழே சென்ற நிலையில் ஃபாரின் ரிசர்வ் அமௌண்டை பயன்படுத்தி சரியான வழிகாட்டுதலுடன் நமது RBI இந்தியாவை அந்த மந்த நிலையிலிருந்து வெளியே கொண்டு வந்தது. இது இந்த கரன்சியின் மதிப்பை பாதிக்கும். இந்தியாவின் கரன்சி வீக் ஆகிறது என்றால் நமது ஃபாரின் கரன்சி விற்கப்படுகிறது என்று பொருள். நமது கரன்சி ஸ்ட்ராங் ஆகிறது என்றால் நாம் டாலர் வாங்குகிறோம் என்று பொருள். இதில் ஏற்றுமதிக்கும் இறக்குமதிக்கும் பெரும் பங்குண்டு. வேர்ல்டு எக்கனாமிக் ரொம்ப மெதுவாகத்தான் செல்கிறது. இங்கு இந்திய ரூபாயின் மதிப்பு ஸ்ட்ராங் ஆகும்போது இன்று ஒரு அமெரிக்க டாலருக்கு இந்திய கரன்சி 83 ரூபாய் கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமை இருக்கிறது. இந்த நிலையை சிறிது சிறிதாக இந்த வித்தியாசத்தை குறைத்து ஏன் இந்திய மணியை ஸ்ட்ராங் செய்யக்கூடாது என்ற ஒரு கேள்வி எல்லோருக்கும் எழும். இவ்வளவு எக்கனாமிக், அதாவது அந்நிய செலவாணி கை இருக்கும் போது ஏன் அமெரிக்கா ஒரு டாலருக்கும் 83 ரூபாய் என்ற வித்தியாசம் நமக்கு இருக்கிறது, ஏன் அந்த வித்தியாசத்தை குறைத்து கொண்டே வரக்கூடாது என்ற கேள்வி வரும் அல்லவா? அங்கேதான் ஏற்றுமதிக்கும் இறக்குமதிக்கும் பிரச்சனை வரும் என்று சொல்லப்படுவது. ஆகையால் ஏற்றுமதி நமது வியாபாரம் சிறக்க வேண்டும், வியாபாரம் சிறந்த நிலையில் போக வேண்டும் என்றால் இங்கே மிக கவனமுடன் கையாள வேண்டும். நமது பணத்தின் மதிப்பு அதிகரிக்க அதிகரிக்க நாம் ஏற்றுமதி செய்யும் பொருளின் விலையும் அதிகமாகிக் கொண்டே போகும். எனவே உலக சந்தையில் நமது பொருள் இப்போது இருக்கும் விலையை விட அதிகமாகிவிடும். அப்படி ஆகும்போது அது பிற நாட்டிலிருந்து வரும் பொருட்களுக்கு சாதகமாக போகும். நமது வியாபாரம் பாதிக்கும், ஏற்றுமதியும் பாதிக்கும். ஆக மத்திய அரசு இந்த சூழலையும் இந்த நிலைமையும் சமாளிக்க என்ன செய்கிறது? மேற்கொண்டு நமது கரன்சி வீக் ஆகாமல் பார்த்துக் கொள்கிறது. மட்டுமல்ல, ஒரு ஸ்டேபிளாக, அதாவது அதிகம் கூடவோ குறையவோ செய்யாமல் ஒரு ஸ்டேபிளாக நிரந்தரமான ஒரு மதிப்போடு இருப்பதற்காக முயல்கிறது, இருக்க வைப்பதற்காக. இப்போது பாருங்கள், 2022இல் ஒரு US dollar 83 ரூபாய் தான். இப்போது 2024லும் ஒரு US dollar 83 ரூபாயாகத்தான் தொடர்கிறது. 2022இல் இந்தியன் மணி 10% மதிப்பை இழந்து கீழே சென்றபோது RBI நடவடிக்கையால் அது 3% அந்த இழப்பை சரிகட்டி இந்தியன் ரூபாயை நிரந்தரமான ஒரு மதிப்போடு நிற்க வைத்தது RBIவின் தந்திரமான செயல்பாடுகளால். இதற்காக RBI செலவழித்தது 70 பில்லியன் அமெரிக்க டாலர் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. கொரோனா போன்ற பெரும் பிரச்சனைகளை கடந்து நிலையான மாறாத மதிப்புடன் ரூபாயை நிலைநிறுத்தியிருப்பது உலக நாடுகளின் நம்பிக்கையை இந்தியா கூட்டியிருக்கிறது. அதுதான் உலக நாடுகள் இந்தியாவை பார்த்து வியப்பதற்கும் காரணம். அந்நிய முதலீடும் நமது ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகம் மூலமும் மற்ற நடவடிக்கைகளும் வரும் ஆண்டுகளில் நமது கையிருப்பை மீண்டும் மீண்டும் கூட்டும். ஏனென்றால் அந்நிய நிறுவனங்களின் மதிப்பையும் அந்நிய நாட்டின் மதிப்பையும் நாம் பெற்றிருக்கிறோம். ஆக விரைவிலேயே 1 ட்ரில்லியன் என்ற இலக்கை இந்தியா வெகு சீக்கிரமே அடையும். இதற்கு வேகத்தையும் பலத்தையும் கூட்டத்தான் உள்நாட்டு உற்பத்தியை பெருக்கி ஏற்றுமதியை குறைக்கிறது. வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்து கொண்டிருந்த பொருட்களை குறைத்து அதை உள்நாட்டிலேயே தயார் செய்து நமது அந்நிய செலவாணியை தக்க வைத்துக் கொள்கிறது மத்திய அரசு. அதில் வெற்றியும் காண்கிறது கண்கூடு. இந்தியா கோல்டும் உலக சந்தையிலிருந்து அதிகம் வாங்குகிறது. கடந்த ஆண்டு 150 டன் கோல்டு இந்தியா வாங்கியிருக்கிறது. எனவே இந்தியா தன்னிடம் இருக்கும் அந்நிய செலவாணியை கோல்டாக மாற்றுவதிலும் குறியாக இருக்கிறது. ஆகவே வருங்காலத்தில் கோல்டு அதிகம் வைத்திருக்கும் நாடாகவும் இந்தியா உயர வாய்ப்பிருக்கிறது. அப்படி மாறினாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. எனவே இந்தியா எப்போதும் நிரந்தரமான நிலையான ஒரு பொருளாதார சக்தியாக மாறும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. சரியான திட்டமிடலுடனும் குறிக்கோளுடனும் உறுதியாக செயல்பட்டால் வெற்றி நம் கையில். அதை மத்திய அரசு செவ்வனே செய்கிறது.